இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு செய்வது எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. பருப்பை நல்லா அலசி எடுத்துக்கலாம். அது கூடவே நறுக்கிய ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பழுத்த ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நாலு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். அது கூடவே நல்லா அலசி வச்ச பொன்னாங்கண்ணி கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கால் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கீரை முழுகிற வரைக்கும் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ விசில் வச்சு எடுத்துட்டோம். நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கீரைக்கு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு கடாயில் சன்லைன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்பை கீரையில் ஆட் பண்ணி கீரையை சர்வ் பண்ணிடலாம். இது மிகவும் கண்களுக்கு நல்லது. இந்த கீரையை ஒரு தடவையாச்சும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.